தென்காசி அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தென்காசி மாவட்டம் ஆயக்குடி அருகே உள்ள கம்பளி சீவலப்பேரியான் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு மகள் மகன் இருந்துள்ளனர். மகள் வீரசிகாமணி எனும் ஊரில் வசித்து வரும் நிலையில் மகன் வெளியூரில் தங்கி பணியாற்றி வருகிறார். முருகேசனோடு அவரது தாய் சுடலை மாடத்தி, தந்தை பரமசிவன் ஆகியோரும் வசித்து வந்தனர். சில மாதங்களுக்கு முன்பாக முருகேசன் ஆயக்குடியில் உள்ள அமர் சேவா சங்கத்தில் பணியாற்றி வந்தபோது எதிர்பாராமல் நிகழ்ந்த வாகன விபத்தில் அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து உடல்நிலை சரியில்லாத முருகேசனையும் அவரது தாய் தந்தையையும் அப்படியே விட்டுவிட்டு முருகேசனின் மனைவி சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்து வந்த தாய் சுடலை மாடத்தி கம்பளிக்கு அருகே உள்ள ஒரு தோட்டத்தில் வைத்து தனது மகனுக்கு வாழைப்பழத்தில் விஷம் கலந்து கொடுத்து சாப்பிட கொடுத்திருக்கிறார். பின்பு தனது கணவர் பரமசிவத்திற்கும் கொடுத்துவிட்டு தானும் சாப்பிட்டிருக்கிறார். இதனையடுத்து தோட்டத்தில் 3 பேரும் மயங்கி விழுந்து உயிரிழந்த நிலையில் இதனை அந்த வழியாக சென்றவர்கள் பார்த்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் 3 பேரது சடலங்களையும் மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாயே தனது மனநலம் பாதிக்கப்பட்ட மகனுக்கும் தனது கணவருக்கும் விஷம் கொடுத்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் உள்ளவர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.